சேலம் அரசு மருத்துவமனை சுற்றுச்சுவர்களில் கல்லூரி மாணவ மாணவிகள் வரைந்த விழிப்புணர்வு ஓவியங்கள் அனைவரது பாராட்டையும் பெற்று வருகிறது. சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சுற்றுச்சுவர்களில் விழிப்புணர்வு ஓவியங்கள் வரையும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். அதில் சுற்றுச்சூழல், சுகாதாரம், சாலை பாதுகாப்பு, குழந்தைகள் பாதுகாப்பு, மனநலம், நிலைத்த தன்மை முன்வைக்கும் சிந்தனைகள், மக்களை தேடி மருத்துவம், மரம் வெட்டுவதின் தீமைகள், குழந்தை தொழிலாளர், செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டுவதின் விளைவு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மரம் வளர்ப்பது, சுய மருத்துவம் தவிர்ப்பது, காரில் சீட் பெல்ட் அணிவது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. இதனை மருத்துவமனையில் முதல்வர் தேவி மீனாம்பாள் பார்வையிட்டு மாணவர்களை பாராட்டினார். அரசு மருத்துவமனை சுவற்றில் வரையப்பட்டுள்ள விழிப்புணர்வு ஓவியங்கள் அனைவரது பாராட்டையும் பெற்று வருகிறது.